Hello friends, welcome to our channel Veetu Samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போறோம். இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு மிக முக்கியமா காய்கறி தேவையே கிடையாது. ஸோ இந்த சாம்பார் எப்படி செய்யலான்றதை இன்னைக்கு வீடியோல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பரா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம் வாங்க. இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு முதல்ல 200 கிராம் துவரம்பருப்பை எடுத்துக்கலாம். இதை முதல்ல நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இந்த டைம்ல 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்தபடியா 6 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 3 டம்ளர் தண்ணியை சேர்த்து குக்கர் போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 4 விசில் வரட்டும். பருப்பு நல்லா வேகட்டும். இப்ப பாத்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நம்ம நல்லா பருப்பை மசிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததா கடாயில எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைம்ல கொஞ்சமா கடுகு, 2 வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அடுத்தபடியா 2 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஸோ இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது தேவைக்கேற்ப தண்ணி ஊத்திட்டு 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதெல்லாம் மசாலாவோட நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கலாம். புளி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பாத்தீங்கன்னா இதுவும் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மசைச்சு வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்த உடனே நீங்க புளி கரைச்சலும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸோ இதுல இருந்து பருப்பு நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த ஸ்டேஜ்லேயே நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுடுறேன். கொத்தமல்லி ஆப்ஷனல் தான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.